வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மற்ற கலைஞர்களின் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை காட்டியதோடு அவர்களின் உயர்வுக்கு நல்ல ஏணியாகவும் இருந்து வந்துள்ளார். நல்ல திறமை உள்ள கலைஞர்களை புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதுபோன்ற கலைஞர்களை தமது படங்களில் பயன்படுத்துவதற்கு என்றுமே தவறியதில்லை நமது எம்ஜிஆர் அவர்கள். உதாரணத்திற்கு சிலவற்றை இங்கே கூற நான் விரும்புகின்றேன். பக்தி பாடல்கள் எழுதுவதில் மிகவும் திறமை பெற்றவர் பூவை செங்குட்டுவன் அவர்கள். பூவை செங்குட்டுவனின் திறமையை அறிந்த நமது மக்கள் திலகம் அவர்கள் புதிய பூமி திரைப்படத்தில் ஒரு பாடலை எழுத வாய்ப்பு அளித்தார். பூவை செங்குட்டுவன் எழுதிய அந்த பாடல் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை என்கின்ற பாடலாகும். இந்த பாடலின் ஒவ்வொரு வரியும் மிகவும் பிரமாதமாகவே இருக்கும். மக்கள் திலகத்திற்கு பூவை செங்குட்டுவன் எழுதிய இந்த பாடல் மூலம் அவருக்கு திரைத்துறையில் நல்ல புகழ் கிடைத்தது. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. என்ன அருமையான வரிகளை எழுதியிருக்கிறார் செங்குட்டுவன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி தொடங்கி அரசியலில் மிகுந்த தீவிரம் காட்டிய போது இந்த பாடல் கொள்கை பாடலாக பயன்படுத்தப்பட்டன. பூவை செங்குட்டுவன் எழுதிய அடுத்த வரிகளும் வைர வரிகள்தான். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும், எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். இதேபோன்று தமிழ் திரை உலகில் இரட்டையர்கள் என்று போற்றப்படும் இசை அமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்கள் அப்போது சில படங்களில் இசையமைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களின் திறமையை அறிந்த நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற திரைப்படத்தில் முதல் முதலில் வாய்ப்புகள் வழங்கினார். உனது விழியில் எனது பார்வை என்கின்ற அந்த காதல் பாடலை மிகவும் அருமையாக இசையமைத்திருக்கிறார்கள் சங்கர் கணேஷ் இரட்டையர்கள். இந்த பாடல் மக்கள் திலகத்திற்கு மிகவும் பிடித்து போனது. மக்கள் திலகம் அளித்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட சங்கர் கணேஷ் இரட்டையர்கள் நான் ஏன் பிறந்தேன் திரைப்படத்தில் அருமையான பாடல்களை நமக்கு தந்தார்கள். சங்கர் கணேஷ் இரட்டையர்கள் நான் ஏன் பிறந்தேன் திரைப்படத்தில் அனைத்து பாடல்களையும் மிகவும் சிறப்பாக செய்ததால் அடுத்து இதயவீணை என்கின்ற படத்திற்கு வாய்ப்பளித்தார் நமது பொன்மனச்செம்மல். மேலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கலைச்செல்வி ஜெயலலிதாவின் பாடும் திறமையை அறிந்து அடிமை பெண் படத்தில் ஒரு பாடலை வழங்கினார். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு இந்த பாடல் கலைச்செல்வியின் திறமையை மேலும் மெருகேற்றியது. அன்றைய காலகட்ட தமிழ் திரையுலகில் பெண் கவிஞர்கள் மிக மிக குறைவு. இதன் இடையே ரோஷனாரா பேகம் என்கின்ற பெண் கவிஞரின் திறமையை அறிந்த மக்கள் திலகம் குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் ஒரு பாடலை வழங்கினார்.
குங்குமப் பொட்டின் மங்களம், நெஞ்சமிரண்டின் சங்கமம்.
இந்த ஒரு பாடலின் மூலம் பெண் பாடல் ஆசிரியர் ரோஷனாரா பேகம் தமிழ் திரையுலகில் மிகவும் பிரபலம் அடைந்தார். அவரது திறமைக்கு நல்ல பாராட்டு கிடைத்தது.
குங்குமப்பொட்டின் மங்களம், நெஞ்சமிரண்டின் சங்கமம்.
ஒரு முறை மக்கள் திலகம் படப்பிடிப்பு ஒன்றில் கலந்து கொண்டிருந்த போது குடியிருந்த கோயில் திரைப்படத்தின் தெலுங்கு பாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது தமிழில் எல்ஆர் ஈஸ்வரி பாடிய பாடலை எல்ஆர் ஈஸ்வரியே தெலுங்கிலும் பாடியிருந்தார். ஆனால் டி.எம். சௌந்தரராஜனுக்கு பதிலாக வேறொரு ஆண் குரல் அதில் இடம்பெற்றிருந்தது. அப்போது அருகே இருந்தவரை அழைத்த மக்கள் திலகம் டிஎம்எஸ்க்கு பதிலாக பாடிய ஆண் குரல் மிகவும் நன்றாக உள்ளதே என தெரிவித்திருக்கிறார். உடனே அருகே இருந்தவர், தெலுங்குல பாலசுப்ரமணியன் ஒரு பையன் நல்லா பாடிட்டு இருக்கான், அவனோட குரல் தான் இது என்று கூறியிருக்கிறார். உடனே பாலசுப்ரமணியத்தின் திறமையை அறிந்த பொன்மனச்செம்மல் அடிமை பெண் படத்தில் ஒரு பாடலை வழங்கி எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய இந்த ஒரு பாடலின் மூலம் தமிழ் திரை உலகில் அவருக்கு நிறைய ரசிகர்கள் கிடைத்தார்கள். மக்கள் திலகத்திற்கு அவர் பாடிய பிறகு தமிழ் திரை உலகில் எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு பின்னணி பாடுவதற்காக நிறைய வாய்ப்புகள் குவிந்தன. உதவி இயக்குநராக தமது கலை உலக வாழ்க்கையை தொடங்கிய இயக்குனர் ஏ. ஜெகநாதன் பின்னர் சில படங்களை இயக்கிக் கொண்டிருந்தார். இவரது திறமையை அறிந்த நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இதயக்கனி என்கின்ற படத்தை இயக்குகின்ற அரிய வாய்ப்பை அளித்தார்.
தர்ம பிரகாஷ் கொலை வழக்குல தேடிக்கிட்டு இருந்தோமே, அந்த மாலா வந்திருக்கா சார்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குனர் ஏ. ஜெகநாதனுக்கு தமிழ் திரையுலகில் மேலும் புகழ் கிடைத்தது.
ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. ஆடை மாறலாம், ஆள் மாறக்கூடாது.
இதுபோன்று மக்கள் திலகம் அவர்கள் தமிழ் திரை உலகில் திறமையானவர்களைக் கண்டு அவர்களது திறமைகளை மேலும் மேம்படுத்த வாய்ப்புகளை வழங்கி வந்தார் என்று கூறினால் அது மிகை ஆகாது. இதேபோன்று ஸ்டண்ட் நடிகர்களின் திறமையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போன்று சண்டை காட்சிகளை அமைப்பதில் மிகவும் வல்லவர் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
இதேபோன்று ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் அவர்கள் ரிக்ஷாவில் அமர்ந்தபடியே கம்பு சண்டை செய்வதை உடன் நடிக்கும் ஸ்டண்ட் நடிகர்கள் கண்டு வியந்து போனார்கள். மக்கள் திலகத்தின் வேகத்திற்கு உடன் நடித்த ஸ்டண்ட் நடிகர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. இதேபோன்று நடிகை எல் விஜயலட்சுமியின் நடன அசைவுகள் மக்கள் திலகத்திற்கு மிகவும் பிடிக்குமாம். எல் விஜயலட்சுமியின் நடன திறமையைக் கண்டு பாராட்டு தெரிவித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சிக்கு நடனமாட எல் விஜயலட்சுமிக்கு வாய்ப்புகள் வழங்கினார் பொன்மனச்செம்மல். யார் யாருக்கு என்ன பொருந்தும் என்பதில் மிகவும் துல்லியமாக கணிப்பவர்தான் மக்கள் திலகம்.
கண்களும் காவடி சிந்தாகட்டும், காளையர் நெஞ்சத்தை பந்தாடட்டும்.
சினிமா துறையில் உள்ள அனைத்து பிரிவுகளையும் மிகவும் துல்லியமாக கற்றுத் தேர்ந்தவர்தான் நமது தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரது கணிப்பு என்றுமே தோற்றதில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கலை உலகம் இருக்கும் வரை பொன்மனச் செம்மலின் புகழ் உயர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.